அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லாவிரதம் குவளையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்தெல்லோரும் வாழ்க இசைந்து. உலக மக்களே, அறிவார்ந்த அன்பர்களே, ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய அன்பர்களே, வள்ளற்பெருமான் அருளிய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருக்கின்ற நிலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது பசி, கொலை, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம் என்ற 7 பிரிவுகளிலே அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய அருளால் அவருடைய மகன் நமது பிள்ளை பெருமான் அவர்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நமக்கு அருளியிருக்கிறார்கள். அதிலே பசியும் கொலையும் பரஜீவகாருண்யம். பரஜீவகாருண்யம் என்பது ஆன்மலாபம் அடையக்கூடிய ஒரு நிலை. இப்போ நம்ம பசியினுடைய நிலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பசியினுடைய நிலையில் இரண்டாவது பதிவை பார்க்க போகிறோம். பசி என்பது ஒரு ஜீவன்களுக்கு, உயிரினங்களுக்கு, ஒரு ஜீவனுக்கோ ஒரு ஜீவர்களுக்கோ, அதாவது மனிதர்களுக்கோ உயிரினங்களுக்கோ பசி என்று வந்துவிட்டால் அந்த பசியினுடைய கொடுமை எப்படிப்பட்டது என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சுத்த சன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு உயிரினங்களின், அதாவது மனிதர்கள் ஊர்வன, பரப்பன, உருவன, நடப்பன, ஏற்கனவே அகவலில் நம்ம பார்த்துருக்கோம். ஊர்ந்து செல்லக்கூடிய பிராணிகள், உயிரினங்கள், நடந்து செல்லக்கூடிய உயிரினங்கள், மனிதர்கள், விலங்குகள், பறவைகள், தாவரங்கள், இவை எல்லாவற்றுக்குமே பசியை போக்குவது, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிப்பது. ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது பசியை தீர்ப்பது மட்டும் நமது தலையாய கடமை என்றாலும் கூட சைவ நெறியில் இருக்க வேண்டும். சைவ நெறியில் இருந்து கொண்டு உயிரினங்களுடைய பசியை போக்குவதுதான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பதை வள்ளற்பெருமானவர்கள் நமக்கு தெளிவாக அருளியிருக்கிறார்கள். அதனால் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய அருளை பெற்று ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுளின் வழிபாடு என்று கூறுகிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல் என்று நமது பிள்ளை பெருமானவர்கள் கூறுகிறார்கள். ஆக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற்று ஆன்மலாபம் அடைய வேண்டும் என்பதுதான் இந்த பிறவியின் பலன் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆன்ம லாபம் என்பது என்ன? அந்த ஆன்ம லாபத்தை எப்படி அறிந்து கொள்வது என்ற நிலையையும் பார்க்க வேண்டும். ஜீவகாருண்யம் ஒழுக்கத்தினால் இருப்பதனால்தான் நாம் ஆன்ம லாபத்தை அடைய முடியும். ஜீவர்களின் உயிரினங்களின் பசியை போக்குவதனால் தான் நாம் ஆன்ம லாபத்தை அடைய முடியும் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆன்ம லாபம் என்பது எது, எப்படி அறிந்து கொள்வது? பிரபஞ்சத்தை படைத்து, அதாவது இந்த அண்டங்களை படைத்து அண்டங்களிலே உலகங்கள், உயிரினங்கள், ஏற்கனவே கூறியது போல ஊர்வன, பரப்பன, உருவன, நடப்பன போன்ற இந்த உயிரினங்களையும் படைத்து இயற்கை உண்மை விளக்கத்தின் வடிவாக விளங்கும் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் பூரண அருளை பெற்று, அருட்பெருஞ்ஜோதி அருளை பூரணமாக பெற வேண்டும் என்றால் சுத்த சைவ, அதாவது சுத்த சைவம் என்பதை விட அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். சுத்த சன்மார்க்கம் என்பது ஏற்கனவே கூறியது போல கொலையும் புலையும் தவிர்ப்பது, இறைவன் ஒருவனே என்ற நிலையில் இருப்பது, அந்த இறைவன் இயற்கை உண்மை விளக்கத்தின் அடிப்படையில் இருக்கின்ற அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் என்ற நிலையை அறிந்து கொள்ளுவது. அப்படி அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் பூரண அருளை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஆன்மநேய ஒருமைப்பாடு நிலையில் வாழும் நிலையே ஆன்மலாபம். இதை தெளிவாக நமக்கு பிள்ளை பெருமானவர்கள் விண்ணப்பத்திலே கூட கூறியிருப்பார்கள். எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய முக்கிய தடைகளை என்று கூறுவார், சமயங்களையும் மதங்களையும் மார்க்கங்களையும். அப்போ அதையெல்லாம் தவிர்த்து அதை இங்கேயும் சொல்றாரு, எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்வளவும் எவ்விதத்தும் தடைபடாமல் வாழ்கின்ற அந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு நிலையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய நிலைப்பாடே ஆன்மநேய ஒருமைப்பாடு நிலை. அதான் சுத்த சன்மார்க்கத்தின் லட்சியம். அந்த நிலையில் இருப்பதுதான் ஆன்மலாபம். அப்போ இந்த ஆன்மலாபம் மனித பிறவினால் மட்டும்தான், இந்த மனித பிறப்பினால் மட்டும்தான் அடைய முடியும். அதனால்தான் இந்த மனித பிறவி எடுத்து வந்தது. எத்தனையோ பிறவிகளில் நாம் பிறந்திருந்தால் கூட சுத்த சன்மார்க்கத்தில் அறிவை பெற்றுக்கொண்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருந்து கொண்டுதான் இந்த ஆன்மலாபத்தை அடைய முடியும் என்பதை நமக்கு தெளிவாக கூறியிருக்கிறார்கள். ஆன்மலாபம் அடைய வேண்டிய சாதனங்கள் எப்படி அறிந்து கொள்வது, எப்படி இதை ஆன்மலாபம் அடையக்கூடிய சாதனங்கள் என்னவென்றால், இயற்கை உண்மை விளக்க கடவுளாகிய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரின் அருளை பெற வேண்டும். அதற்கு சுத்த சன்மார்க்க நெறியில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் மட்டும்தான் ஆன்மலாபம் அடைய முடியும். வேறு எந்த வழியிலும் ஆன்மலாபத்தை அடைய முடியாது என்பது உறுதி. இது சத்தியம் என்று கூறுகிறார். அப்ப இந்த நிலையில் அருள் என்பது இறைவனுடைய அருளை பெற வேண்டும். ஜீவகாருண்யமே கடவுளின் வழிபாடு என்று கூறிவிட்டார். அப்ப அந்த அருள் என்பது கடவுளின் தயவு. கடவுளின் தயவை எப்படி பெறுவது? ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் தான் பெற முடியும். கடவுள் என்பவர் இயற்கை உண்மை விளக்கத்தின் அடிப்படையில் இருந்து கொண்டிருக்கிறார், பரிபூரணமானவர். எந்த காரியம் செய்தும் கடவுளின் அருளை பெற முடியவில்லை என்று நாம் கவலைப்பட தேவையில்லை. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடித்தால் கண்டிப்பாக இறைவனுடைய அருளை பெற்றுவிடலாம் என்பது பிள்ளை பெருமானவர்கள் நமக்கு தெளிவாக அருளியிருக்கிறார்கள்.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது சுத்த சன்மார்க்க நெறி. ஜீவகாருண்ய ஒழுக்கம் இல்லாதது துன்மார்க்கம் என்று கூறுகிறார். துன்மார்க்கம் என்பது சமயங்களையும் மதங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்தது. சமயங்களையும் மதங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்த நெறிகளில் பின்பற்றி கொண்டு தவம் இருப்பது, யோக நிலையில் இருப்பது, ஜபம் இருப்பது, இதெல்லாம் தேவையற்ற செயல் சுத்த சன்மார்க்கத்தில் என்று கூறுகிறார். துன்மார்க்கத்தில் மட்டும்தான் அது சாத்தியப்படும். சுத்த சன்மார்க்கம் என்பது நோவாமல் நோன்பு இருப்பது. நோவாமல் நோன்பு இருப்பது என்பது இந்த உடம்பை வருத்தி உண்ணாமல் உறங்காமல் உடம்பில் இருக்கின்ற இந்த பொன்னான உடம்பில் இருக்கின்ற எலும்புகளெல்லாம் தெரியும்படி உடம்பை வதைத்து கொண்டு இருப்பது தியானமல்ல, தியாகமல்ல. உடம்பை வருத்தாமல் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய மகாமந்திரத்தை சொல்லி இறைவனை வழிபடுவது சுத்த சைவ நெறியில் இருந்து கொண்டு. அப்படி இதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் விளக்கமே கடவுள் விளக்கம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் வரும் இன்பமே கடவுள் இன்பம். ஆக ஜீவகாருண்யத்தினால் இவ்வளவு பயன்கள் உண்டு. இவ்விரண்டையும் அனுபவித்தவர்கள்தான் கடவுள் நிலை அறிந்து அம்மையமாக முடியும். கடவுளினுடைய தயவை பெற வேண்டும், கடவுளுடைய அருளை பெற வேண்டும். இந்த நிலைகளில் இருந்தால்தான் கடவுள் நிலை அறிந்து அம்மையமாக முடியும். கடவுள் நிலை அறிந்து அம்மையாக முடியும் என்பதை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் தெளிவாக நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஏமசித்தி இந்த நிலைகளை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய திருவிளையாடல்களை பார்க்கும்போது இந்த நிலைகளெல்லாம் பார்த்திருக்கிறோம். ஏமசித்தி, சாகா கல்வி, தத்துவங்களை நிக்கிரம் செய்தல், அதன் பிறகு கடவுள் நிலையிலிருந்து அமயமாகக்கூடிய நிலை. ஆக உச்ச கட்டத்தினுடைய நிலை ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருப்பது. ஏற்கனவே இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய இந்த 4 யுகங்களிலுமே, கிரேத யுகம், திரேத யுகம், துவார யுகம், கலியுகம், 4 யுகங்களிலுமே தோன்றிய ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருடைய ஆன்ம அறிவு என்ற கண்ணானது, ஆன்ம அறிவு என்ற கண்ணானது, அதாவது இதுக்கு பேர் மெஞ்ஞானம் என்று சொல்லுவார். மெஞ்ஞானம், அந்த மெஞ்ஞானம் அவர்களுக்கு அஞ்ஞானத்தினால் விளங்கியபடியால், அவர்களால் சுத்த சன்மார்க்கத்தில் இல்லாதபடியால் அவர்களுக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி தெரியாது. ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருந்தால்தான் ஆன்ம அறிவு விளங்கும். இதை திருவருட்பாவிலே விளக்கமாக நமக்கு அருளியிருக்கிறார்கள் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்துவிட்டோம். பிரம்மனுக்கும் திருமாலும் கூட மெஞ்ஞானம் இல்லை என்று கூறுகிறார். இது ஏன் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் நாம் கூற வேண்டியிருக்கிறது என்றால், மெஞ்ஞானம் என்ற ஒரு நிலை வரும்போது இதை மக்களுக்கு விளக்க வேண்டும். பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் மெஞ்ஞானம் இல்லை என்பதை ஒரு பாடலிலே கூறுவார். நான் அடிக்கடி இந்த பாடலில் விளக்கங்களை நான் கொடுத்திருக்கிறேன்.
நான்முகத்தோனும் திரு நெடுமாலும் மெஞ்ஞானம் என்னும் வான்முக கண்கொண்டு காணாமல் அப்படிங்கும்போது அங்கே மெஞ்ஞானம் என்ற நிலையை நமக்கு தெளிவாக அருளியிருக்கிறார்கள். சமயங்களையும் மதங்களையும் மார்க்கங்களையும் சார்ந்தவர்கள் தான் அஞ்ஞானத்தில் இருந்தவர்கள். சுத்த சன்மார்க்கத்தில் இல்லாமல் மற்ற மார்க்கங்களையும் மதங்களையும் சமயங்களையும் சார்ந்து கொண்டிருந்தவர்கள். அதை தெளிவாக நமக்கு ஒவ்வொரு யுகத்திலும் எப்படி இருந்தார்கள் என்பதை தெளிவாக அருளியிருக்கிறார்கள். கிரேத யுகத்திலே கலங்க மார்க்கம், திரேத யுகத்திலே திராவக மார்க்கம், அதன் பிறகு நவநீத மார்க்கம் துவார யுகத்திலே, கலியுகத்திலே பஸ்ப மார்க்கம், அதன் பிறகு தாச மார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சமய சன்மார்க்கம் போன்ற மார்க்கங்கள் எல்லாம் தோன்றின. தாயுமானவன் கூட மத மார்க்கத்தை சேர்ந்தவர் என்று கூறுகிறார். இதை ஏன் இந்த நிலைகளெல்லாம் கொண்டு வருகிறார் என்றால், ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் ஏற்படக்கூடிய பயன்களை, பலன்களை உலக மக்களிடம் யாரும் தெரிவிக்கவில்லை என்பதுதான். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உலக மக்களிடம் தெரிவிப்பதற்காகவும் சுத்த சன்மார்க்கத்தை உலக மக்களிடம் தெரியப்படுத்தி உலக மக்களை எல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் இணைத்து உயிர் நேயத்தையும் ஆன்மநேய ஒருமைப்பாட்டையும் உலக மக்களிடம் சொல்வதற்காகத்தான் நமது பிள்ளை பெருமானவர்கள் ஒரு தாயின் வழியாக இந்த பூலோகத்திற்கு வருவிக்க உற்றார் என்பதை நாம் ஏற்கனவே விளக்கங்களால் எல்லா விளக்கங்களையும் பார்த்து விட்டோம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் அவர்கள் ஏன் சித்தர்கள், கடின சித்தர்கள் என்று சொல்லுவார்? காரணம், மெஞ்ஞானம் இல்லை என்பதற்கான ஒரு காரணம் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியது போல திருவருட்பாவை பற்றி பேசும்பொழுதோ அருட்பெருஞ்சாண்டவரையும் வள்ளற்பெருமானை பற்றி பேசும்போது மற்ற நூல்களை பற்றி நான் பேசுவதில்லை. இருந்தாலும் சில இடங்களில் காரணங்களை உருவாக்க வேண்டியிருக்கிறது. சித்தர்கள் என்று சொன்னவர்கள் கடினமாக இருந்தவர்கள், துன்மார்க்கத்தில் இருந்தவர்கள் என்பதை தெளிவாக நமக்கு அருளியிருக்கிறார்கள் என்பதை பார்த்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக கொங்கண சித்தர் என்ற ஒருத்தர் இருந்தார். அது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் இறைவனுடைய அருளை பெற்றவர் தான். அதாவது சிவபெருமானை வழிபட்டு தவம் இருந்து பல யுகங்களாக ஆண்டுகளாக தவம் இருந்து வரத்தை பெற்றவர். ஒரு கொக்கு எச்சம் பட்டதற்காக ஒரு மரத்துக்கடியில் உட்கார்ந்துருக்காரு. கொக்கு வந்து எச்சம் படுது, பார்க்குறாரு, கொக்கு நம்ம மேலே எச்சம் பட்டுச்சுன்னு சொல்லி அந்த இரக்கம் இல்லை அவருக்கு. தன் மீது எச்சம் விழுவதா என்று சொல்லி அந்த கொக்கை பார்க்குறாரு. கொக்கு சாம்பலாயிடுது. அப்போ அங்கே ஜீவகாருண்ய ஒழுக்கம் அடிபட்டு போகுது. நல்லா புரியணும். ஆன்ம நேயம் அங்கே இல்லை, உயிர் இரக்கம் இல்லை என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த நிலையில்தான் கடின சித்தர்கள் எல்லாம் இருந்தார்கள் என்பதை நமக்கு தெளிவாக அருளியிருக்கிறார்கள் வள்ளற்பெருமான் அவர்கள். துர்மார்க்கத்தில் இருந்தவர்கள் கடின சித்தர்கள் என்று கூறுகிறார். இப்போ ஆன்ம உருக்கம் என்பது எப்போ உண்டாகும்? ஆன்ம உருக்கம் என்பது ஒரு ஜீவன் அதாவது படைக்கப்பட்ட உயிரினங்கள் பசி, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம், கொலை என்ற 7 அவத்தைகளால் துன்பத்தை அனுபவிக்கும் போது ஒரு ஜீவன், ஒரு உயிரினம் பசியில் மட்டுமல்ல மற்ற அவத்தைகளாலும் இந்த ஜீவகாருண்யத்தில் சொல்லப்பட்ட 7 பிரிவுகளாலும் துன்பத்தை அனுபவிக்கும் போதும் அதை பார்க்கும் போதும் இப்படியெல்லாம் துன்பங்கள் அனுபவிக்கின்றன என்று கேட்கும் போதும் எவ்வாறு உண்டானது என்று அறியும் போதும் அந்த உயிரினங்களுக்கு எப்படி இந்த துன்பமெல்லாம் வருது என்று அறிய தொடங்கிய போதும் ஏற்படும் உருக்கமே ஆன்ம உருக்கம். இதான் ஆன்ம உருக்கம். ஒரு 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 ஜீவனுக்கு, அதாவது ஒரு மனிதனுக்கோ படைக்கப்பட்ட உயிரினங்களுக்கோ ஒரு பசியினாலேயோ இல்லை ஒரு உயிரினத்திற்கு கொலை ஏற்படக்கூடிய ஒரு அவஸ்தினாலேயோ அந்த உயிர் எப்படி துடிக்கும், இந்த நிலையை பார்க்கும்போது சரி, கேட்கும்போது சரி, இதனால் எப்படி ஏற்படுகிறது என்று அறிய தொடங்கும் போதும் சரி ஏற்படுகின்ற ஒரு உருக்கம் இருக்கிறதே, மன உருக்கம், அதுதான் ஆன்ம உருக்கம். இந்த ஆன்ம உருக்கம் சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு தான் தெரியும். மற்ற மதங்களிலும் சமயங்களிலும் மார்க்கங்களிலும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி கூறுவதில்லை. அந்த நிலையில் இருக்கும்போது ஆன்ம உருக்கம் என்பது இப்படிதான் உண்டாகிறது என்பதை நாம் அறிய வேண்டும். அதோடு மட்டுமல்ல, கடவுளால் படைக்கப்பட்ட மனிதர்கள் ஏன் பசியினாலும் பயத்தினாலும் வறுமையிலும் துன்பப்படுகிறார்கள் என்ற கேள்வி எழும். அதற்கான பதிலும் உண்டு. கேட்கலாம், ஏன் எல்லாருக்குமே தான் பசி வருது, எதற்காக வருது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது அதற்கான பதிலை கூறுகிறார் நமது பிள்ளை பெருமானவர்கள். அதாவது முற்பிறவியில் எடுத்த மனித பிறவியில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இல்லாமல் துன்மார்க்கத்தில் இருந்ததனால் அவர்களுக்கு இந்த நிலை ஏற்படுகிறது. எவ்வளவு தெளிவாக கூறுகிறார், எவ்வளவு தெளிவாக நமக்கு சொல்றாருன்னு நீங்க கவனிக்கணும். அதாவது இதற்கு முன்னால் ஏற்பட்ட பிறவிகளில் மனித பிறவிகளாக எடுக்கும்போது அவர்கள் ஜீவகாருண்யத்து ஒழுக்கத்தில் இல்லாததினால், அதனால தான் சொல்லுவார், செத்தவர்களை எழுப்புவது, இறந்தவர்களை எழுப்புவது என்று சொல்வார் அகவலிலே. அதாவது சுத்த சன்மார்க்கத்தை பற்றி தெரியாமல் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இல்லாதவர்கள் இறந்து போனால் அவர்களை மீண்டும் மனித பிறவி கொடுத்து இந்த பூலோகத்திற்கு கொண்டு வந்து அவர்களுக்கு சுத்த சன்மார்க்க நெறிகளை கொடுத்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை தெரியப்படுத்தி அவர்களை மேன்மையடை செய்ய வேண்டும்.
அதான் செத்தவர்களை எழுப்புவது. அதே போல இறந்தவர்களை எழுப்புவது என்பது அதுதான். தெரியாமல் இருந்தவர்கள், தெரிந்தவர்கள், தெரியாமல் இறந்து போனவர்கள், அந்த நிலையில் இருக்கும்போது தான் இதை கூறுகிறார். அப்படி இந்த மனித பிறவி, அதாவது முன்பிறவியில் எடுக்கும்போது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இல்லாமல் துன்மார்க்கத்தில் இருந்ததனால் அவர்களுக்கு இந்த நிலை ஏற்படுகிறது. அவர்கள் கடின சித்தர்களாக கூட இருக்கலாம், இருந்திருப்பார்கள், கடின சித்தர்களோடு இருந்திருப்பார்கள். சித்தர்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இறைவன்களை அருளை பெற்று முத்தி அடைந்தவர்கள், ஜீவசமாதி அடைந்தவர்கள் போன்ற நிலையில் இருந்து கொண்டிருந்தவர்கள். யாரும் ஞான சித்தி அடைந்ததில்லை. அப்ப ஞான சித்தி எப்ப கிடைக்கும்? சுத்த சன்மார்க்கத்தில் இருந்தால்தான் கிடைக்கும். சுத்த சன்மார்க்கத்தில் இருந்தால்தான் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய நிலைமை, அந்த அடிப்படையான உண்மைகள் எல்லாம் அவருக்கு புரிய ஆரம்பிக்கும். அதான் ஆன்ம அறிவு விளங்கும். அந்த ஆன்ம அறிவு விளங்கும். அப்போ ஜீவகாருண்யத்தில் இல்லாத கடுமையான சித்தர்கள் எல்லாம் அவரவர் கொடும் செயல்களுக்கு ஏற்றபடி, சித்தர்களுடைய கொடும் செயல்களுக்கு ஏற்றபடி இந்த 4 யுகங்களிலுமே, அதாவது கொடிய மிருகங்களாகவும் பறவைகளாகவும் புல் பூண்டு போன்ற உபயோகம் இல்லாத செடிகளாகவும் விஷமுள்ள ஜந்துக்களாகவும் பிறந்திருக்கிறார்கள். ஆகவே ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுளின் அருளை பெறக்கூடிய உன்னதமான ஒரே வழி என்று அறிய வேண்டும். கடவுளின் அருளை பெறுவதற்கு ஜீவகாருண்ய ஒழுக்கமே உன்னதமான வழி என்று நாம் அறிய வேண்டும். எனவே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பர இன்பத்தை தரக்கூடிய பரஜீவகாருண்யம், பசியும் கொலையும் பரஜீவகாருண்யம். அப்படி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பர இன்பத்தை தரக்கூடிய பசியை போக்குவதே சிறந்தது. அதனால்தான் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தன் மகனாகிய பிள்ளை பெருமானிடம் தர்மசாலையை நிறுவி ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே தர்மசாலையை நிறுவி பசியை போக்க வேண்டும் என்று கூறினார். அதனால்தான் வள்ளற்பெருமானவர்கள் 48வது ஆண்டில், அதாவது இந்த பூலோகத்திற்கு ஒரு தாயின் வழியாக வருவிக்க உற்று 48வது ஆண்டில், நான் ஏற்கனவே அருட்பெருஞ்ஜோதியுடைய திருவிளையாடல்களை பார்த்து கொண்டிருக்கும் போது இந்த விளக்கங்களை நான் கொடுத்திருக்கிறேன். 56 ஆண்டுகள் நடந்த இறைவனுடைய திருவிளையாடலில் மிகவும் முக்கியமான ஒரு இடம் தர்மசாலை. தன் மகனுக்கு ஒவ்வொரு 8 ஆண்டுகளிலும் அருள்களை பிரித்து கொடுத்து மகனை எப்படி பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறார். முதலில் சமயங்களிலும் மதங்களிலும் மார்க்கங்களிலும் இருக்க செய்து, அப்பெல்லாம் அங்கே ஜீவகாருண்ய ஒழுக்கம் உருவாகவில்லை.
ஜீவகாருண்ய ஒழுக்கம் உருவாகவில்லை. எந்த சமயங்களிலும் மதங்களிலும் மார்க்கங்களிலும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி கூறியதில்லை. அதன் பிறகு சுத்த சன்மார்க்கத்தை பெற்ற பிறகுதான் தர்மசாலையிலே இருக்கும்போது வள்ளற்பெருமானவர்கள் உறைவிடமாக கொண்டிருந்த பொழுது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உலக மக்களுக்கு பிரகடனப்படுத்துகிறார். அப்போ ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பசியை போக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு தர்மசாலை வேண்டும். 23/5/1867 ஆண்டு தர்மசாலையை நிறுவி அன்றே அணைய அடுப்பை மூட்டி உணவை சமைத்து பசியோடு வருகின்ற ஜீவர்களுக்கு பசியை போக்கிக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகுதான் அதே நேரத்தில் சுத்த சன்மார்க்க நெறியையும் ஜீவர்களுக்கு விளக்கி சாலை வழியாக சபைக்கு போக வேண்டும் என்று கூறினார். சாலை வழியாக என்பது சுத்த சன்மார்க்க நெறியில் இருந்து கொண்டு சபைக்கு, சத்தியஞான சபைக்கு செல்ல வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்திற்கும் சுத்த சன்மார்க்க நெறிகளுக்கும் சம்பந்தம் உண்டு. சுத்த சன்மார்க்க நெறியில் இருந்தால்தான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் அங்கே பிறக்கும். சுத்த சன்மார்க்கத்தில் இருந்தால்தான் கொலையும் புலையும் தவிர்க்க முடியும். இன்று பசியை பற்றி தான் பார்க்கிறோம், கொலையை நாளை பற்றி பார்க்க போகிறோம். ஆக இதனுடைய விளைவை பிள்ளைப்பெருமானவர்கள் அருள் விளக்கமாலை என்ற பதிகத்திலே ஆறாம் திருமுறையிலே பாடலிலே கூறியிருப்பார். 72வது பாடல். பசியை போக்க வேண்டும் என்ற நிலையை வைத்துக்கொண்டு அது எந்த நிலையில் இருக்கிறது, அதாவது வன்புடையார் கொலை கண்டு புலை உண்பார், புலை உண்பார், வன்புடையார் கொலை கண்டு புலை உண்பார். அதாவது உயிர் இரக்கம் இல்லாதவர்கள், துன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு தீய செயல்களை செய்து கொண்டிருப்பவர்கள் உயிர்களை கொலை செய்து அதனுடைய மாமிசத்தை உண்பார்கள். அவர்களெல்லாம் சிறிது மரபினர் அன்று. மரபினர் அன்று என்பது ஆன்மநேயம் இல்லாதவர்கள், ஆன்மநேய உருக்கம் இல்லாதவர்கள். ஆன்மநேயம் உருக்கம் இல்லாதவர்கள் சுத்த சன்மார்க்கத்தை சேராதவர்கள். சுத்த சன்மார்க்கத்தை சேராதவர்களுக்கு ஆன்மநேய ஒருமைப்பாடு நிலை இருக்காது, உயிர் இரக்கம் இருக்காது. அப்படி அதனால் வகுத்த அவர் அளவில், நாம் சொன்னபடி அவர்களுடைய அளவில் அவர்களுக்கு ஏற்றபடி, அன்புடைய என் மகனே, அப்பா மகன்கிட்ட சொல்றார், அன்புடைய என் மகனே பசி தவிர்த்தல் புரிக. ஆக பசியை போக்கும்போது அந்த ஜீவன், அந்த மனிதன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், எந்த சமுதாயத்தை சேர்ந்தவன், எந்த மதத்தை சேர்ந்தவன், எந்த மார்க்கத்தை சேர்ந்தவன் என்ற நிலையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கக்கூடாது. அவனே பசியோடு இருக்கிறான்.
அவங்ககிட்ட போய் கேட்கக்கூடாது. பசி தவித்தல் மட்டும் புரிய, பசியை போக்க வேண்டும். அதன் பிறகு சொல்றாரே, பசியை போக்க வேண்டும், அது இல்லாமல் இதை தவிர அருள் செயல் ஒன்றும் செய்ய துணியேல் என்றே இன்புற எந்தனக்கு இசைத்த என் குருவே. அவனுக்கு அருளை எதுவும் கொடுக்கக்கூடாது. ஏன் அதை சொன்னாரு? உயிர்களை படைத்தவர், தயவும் கருணையும் உள்ள இறைவன் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் தன் மகனிடம் ஏன் கூறுகிறார்? அந்த ஒரு கடின நிலையை மக்களுக்கு தெரியப்படுத்தினால்தான் மக்கள் சுத்த சன்மார்க்கத்தை பின்பற்றுவார்கள். அப்போ இறைவனை அருளை பெற வேண்டும் என்றால் ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு, தயவு. அருளை பெற வேண்டும் என்றால் சுத்த சன்மார்க்கத்தில் இருந்து கொண்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருக்க வேண்டும் என்பதை இந்த பாடலிலே நமக்கு தெளிவாக அருளியிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு மட்டுமல்ல, நீ எதுவுமே செய்யக்கூடாது என்றார். அப்போ அவனுக்கு பரிகாரம் மட்டும்தான் உண்டு. தந்தை மகனிடம் சொல்லுகிறார், மகனே, என் அன்புடைய மகனே, பசி தவித்தல் மட்டும் புரிக, அன்றி அருள் செயல் ஒன்றும் செய்ய துணியேல் என்று எனக்கு அன்போடும் மகிழ்வோடும் எனக்கு உரைத்த, எனக்கு சொன்ன என் குருவே, என் தந்தையே, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, என்னைத்தான் ஈன்ற தனி தந்தையே, என்னைத்தான் ஈன்ற தனி தந்தையே, தாயே, என் இறையே, தந்தையாகவும் தாயாகவும் விளங்கிக் கொண்டிருக்கின்ற எனது இறையே, எனது ஆண்டவரே, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே, என்னை ஈன்ற தனி தந்தையே, சுத்த சன்மார்க்கத்தை இந்த உலக மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் உலக மக்களெல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் இணைத்து சுத்த சன்மார்க்க நெறிகளை புகட்டி உலக மக்களையெல்லாம் சுத்த சன்மார்க்கத்தில் இணைத்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவே என்னை இந்த பூலோகத்திற்கு ஒரு தாயின் வழியாக வருவிக்க செய்த என் தந்தையே, என் தாயே, என் இறைவா என்று கூறுகிறார். இதை ஒரு பாடலிலே தெளிவாக கூறுவார். என்னையும் இரக்கந்தன்னையும் ஒன்றாக இருக்க இசைவித்து. அங்க வந்துச்சா ஜீவகாருண்யம், உயிர் இரக்கம் வந்துருச்சா? அதாவது என்னையும் இரக்கத்தையும் ஒன்றாக நினைத்து, இந்த ஒன்றாக இசைத்து மன்னி வாழ்வுற என்னை வருவித்த கருணை வள்ளல் என்று கூறுவார். ஆக ஜீவகாருண்ய ஒழுக்கத்தையும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை எப்படி பின்பற்ற வேண்டும் என்பதையும் சுத்த சன்மார்க்க நெறிகளை உலக மக்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காகவும் என்னை ஈன்றெடுத்த தந்தையே என்று கூறுவார். நீயே என் தந்தை அருளுடையாய், என்னை நேர்ந்து பெற்ற தாயே என்று கூறுவார்.
அதோடு மட்டுமா, அகத்தை கருத்து புறத்தை வெளுத்திருந்த உலக அனைவரையும் சகத்தை திருத்தி சன்மார்க்கத்தை அடைவித்திட அவரும் இகத்தை பரத்தை பெற்று மகிழ்ந்து விடுவதற்கென்றே என்னை உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேனே என்று கூறுவார். ஆக ஒவ்வொரு நிலையிலும் சுத்த சன்மார்க்கத்தின் நெறிகளை பின்பற்றவும் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருந்து கொண்டு பசியை போக்குவதும் உலக மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கலியுகத்திலே இறைவன் என்னை வருவிக்க உற்றார், நான் அருளை பெற்றேனே என்று கூறுவார். எனவே நண்பர்களே, ஒரு ஜீவனுடைய பசியினுடைய கொடுமையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஜீவனுக்கு பசி வந்தால் எப்படி இந்த உடம்பு துடிக்கும், எப்படி இந்த நரம்புகளும் இரத்தங்களும் சுண்டி போகும், அதாவது சித்தம் கலங்கும் என்று சொல்லுவார், மதி மயங்கும் என்று சொல்லுவார். ஆக பசியை போக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? தன்னால் முடிந்தவரை ஒரு ஜீவனுடைய பசியை தீர்க்க வேண்டும் என்றுதான் வள்ளற்பெருமானவர்கள் பசியினுடைய கொடுமையை நமக்கு திருவருட்பாவிலே தெளிவாக அருளியிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எனவே ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பரஜீவகாருண்யமாக இருக்கின்ற பசியை பற்றி நாம் பார்த்து விட்டோம். இதனுடைய தொடர்ச்சிகள் இன்னும் தொடர்கிறது. அதுக்கப்புறம் கொலை, பசியும் கொலை தான் பரஜீவகாருண்யம். ஒரு உயிர்களை கொலை செய்வதனால் ஒரு உயிரினங்கள், அந்த உயிர் எப்படி துடிக்கும் என்பதை நாம் நாளைய பதிவிலே பார்க்கப் போகிறோம். எனவே அன்பர்களே, மனிதனாக இந்த பிறவியை எடுத்து விட்டோம். இந்த மனித பிறவியை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்ம ஆன்ம லாபம் அடைய வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருந்து கொண்டு ஜீவர்களுடைய பசியையும் உயிரினங்களுடைய பசியையும் போக்குவது நமது கடமை என்று கூறி மீண்டும் நாளை சந்திப்போம். அன்பர்களே, எல்லாரும் சுத்த சன்மார்க்கத்தில் இணைந்து அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி என்ற மகாமந்திரத்தை உச்சரித்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் இருந்து கொண்டு ஆன்மலாபம் அடைய வேண்டும் என்று கூறி இறைவனுடைய தயவாலையும் கருணையாலையும் நீங்கள் எல்லாம் இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டு இந்த வையகத்திலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.